அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜின் அருகே உள்ள ஸ்நாக்கிட் எனும் டீ ஸ்டால் போன்ற கடையில் தேநீர் அருந்திவிட்டு அதற்கு ஒரு ஏஇடி, ஒரு அமீரக திரம், மூன்று இட்லி வடை செட், அதற்கு மூன்று ஏஇடி, மூன்று திரம் அதற்கு சொன்னோம். ரூமுக்கு கொண்டு வந்து கொடுத்தார்கள் டிஸ்போசபிள் தட்டுகளில். அன்று ஜமால் அவர்கள் வரமாட்டார். அவர் பணிபுரியும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம். அடுத்த இரண்டு நாட்கள் எங்களுடன் வருவதாக எங்களிடம் சொல்லியிருந்தார். அன்றைய தினம் எங்களுக்கு மெட்ரோ ஏறி மியூசியம் ஆஃப் the future மற்றும் Dubai Mall செல்ல தேவையான அறிவுரைகளை வழங்கியிருந்தார். அருகிலுள்ள பன்யா ஸ்கொயர் மெட்ரோ ரயில் நிலையம் சென்று ஒவ்வொருவருக்கும் இருபத்தைந்து ஏஇடி செலுத்தி மெட்ரோ ஸ்டேஷன் கவுண்டரிலிருந்து ஆறு அட்டைகள், ஆறு நோல் கார்ட்ஸ் எடுத்தோம். மெட்ரோவில் பணிபுரியும் ஒரு பெண்மணி அங்கு எங்களுக்கு உதவினார். அங்கிருந்து அடுத்த யூனியன் ஸ்டேஷனில் இறங்கி சிவப்பு தடம் ரெட் லைனுக்கு மாறி எமிரேட்ஸ் மால் ஸ்டேஷனில் இறங்கி மியூசியம் ஆஃப் the future கண்டபின் திரும்ப Dubai Mall ஸ்டேஷனுக்கு வருவது நல்லது என்றார். நாங்களும் அவர் சொன்னபடி செய்தோம். துபாய் மெட்ரோவில் உள்ள யூனியன் மெட்ரோ நிலையம் தெய்ராவில் யூனியன் ஸ்கொயருக்கு கீழே பூமிக்கு அடியில் இருக்கிறது. இது துபாய் கிரீக்கின் மத்திய பகுதிக்கு மிக அருகில் உள்ள மெட்ரோ நிலையங்களில் ஒன்று மட்டுமல்ல, உலகிலேயே பூமிக்கு அடியில் உள்ள மிகப்பெரிய நிலையமும் கூட. எல்லா இடங்களுக்கும் வழிகாட்ட எல்லா இடங்களிலும் அறிவிப்பு பலகைகள் இருந்தன. அதுபோல் மெட்ரோ தட வரைபடமும் உதவியது. மெட்ரோவில் அறிவிப்பும் துணையானது.
எமிரேட்ஸ் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு செல்லும் வழியில் இருபுறமும் துபாய் நகரத்தின் வானளாவிய கட்டிடங்களும் விசாலமான சாலைகளும் சிக்னல்களுக்கு காத்திருக்க அவசியமில்லாத விதத்தில் அமைக்கப்பட்ட அண்டர் பாஸுகளும் ஓவர் பிரிட்ஜுகளும் பிரமிப்பூட்டியது. எமிரேட்ஸ் டவர் மெட்ரோ ஸ்டேஷனிலிருந்து மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சருக்கு செல்ல ஒரு ஆகாய பாதை, வெண்மேக குகை என்றுதான் சொல்ல வேண்டும். மிக அருமையான வடிவமைப்பு. சிறிது தூரத்திற்கு பின் இருபுறமும் காணும் விதத்தில் கண்ணாடி பாதையாய் அது மாறி நம்மை மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சரின் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு கூட்டிச் செல்கிறது. அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் துபாய் எப்படி இருக்கும் என்பதை விளக்குவதுதான் மியூசியம் ஆஃப் the future. எழுபத்தெட்டு மீட்டர் உயரமும் ஏழு மாடிகளையும் கொண்ட ஸ்டீல் ஃப்ரேம்களால் உருவாக்கப்பட்ட கட்டிடம். உள்ளே சென்றால் ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனில் நிற்பது போன்ற ஒரு உணர்வு. கட்டிடம் முழுக்க உள்ளும் புறமும் அரபி மொழி. அதனால்தான் அதை உருவாக்கியவர்களில் ஒருவரான மேட்டா பின் லாஹஜ் என்ற கலைஞர் இது ஒரு அரபி மொழி பேசும் கட்டிடம் என்று அழைக்கிறார். அரபி மொழியில் அதன் வாயிலில் யுஏஇயின் பிரதமர் திரு முகமது பின் ராஷித் அவர்கள் எழுதிய அரபி வாசகத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. நூற்றாண்டுகளுக்கு பின் நாம் வாழ முடியாதெனினும் நம் படைப்பாற்றல்கள் வாழும். நுழைவுக் கட்டணம் நூற்றி நாற்பத்தி ஐந்து அமீரக திர்ஹம், ஏறத்தாழ மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரும். மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சருக்கான டிக்கெட்டை ஆன்லைனில் புக் செய்ய வேண்டும் என்பதால் அதன் கிரவுண்ட் மற்றும் ஃபஸ்ட் ஃப்ளோரிலிருந்தும் அதன் முன்பில் நின்றும் அதன் அழகை ரசித்ததுடன் படங்களும் காணொலிகளும் எடுத்துக்கொண்டோம்.
அதன்பின் மெட்ரோ ஏறி Dubai Mall ஸ்டேஷனில் இறங்கினோம். மெட்ரோ ஸ்டேஷனிலிருந்தே துபாய் மாலுக்கு நீண்ட ஒரு ஆகாயப்பாதை. கீழே எட்டு வரி சாலைகள். தூரத்திலிருந்தே தெரிகின்ற Burj Khalifa. Dubai Mall பிரமிப்பூட்டியது. இருந்தாலும் லுலு மால் போன்ற பல மால்களை கண்டதாலோ என்னவோ அதிகம் வியப்பூட்டவில்லை. நாங்கள் நடந்து மீன் அருங்காட்சியகத்தை அக்வேரியத்தை அடைந்தோம். நுழைவுச்சீட்டு எடுத்து உள்ளே சென்று பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை என்று தோன்றியது. முன்பிலும் இடப்புறமும் கண்ணாடி வாயிலாக காண முடிகின்ற கடல்வாழ் உயிரினங்களின் காட்சியே போதும். நீண்ட நேரம் பார்த்து படங்களும் எடுத்துக்கொண்டோம். துபாய் மாலின் கிரவுண்ட் ஃப்ளோரிலிருந்து புர்ஜ் கலீஃபாவின் நீரூற்றுக்கு, ஃபவுண்டெயினுக்கு வழி இருக்கிறது. அதன் வழியாக நீரூற்றை அடைந்தபோது அங்கு சுற்றுலா பயணிகள் கடலென திரண்டு நின்றிருந்தார்கள்.
கொஞ்ச நேரத்தில் இசையுடன் கூடிய நீரூற்றின் அழகை கண்டு மகிழ்ந்தோம். மீண்டும் புர்ஜ் கலீஃபாவின் இரவு அழகை ரசிக்க வர வேண்டும் என்று முடிவு செய்து அங்கிருந்து கிளம்பி பனியா ஸ்கொயர் ரயில் நிலையத்தை அடைந்தோம். பின் அங்கிருந்து நடந்தே அருகிலுள்ள கோல்டு சூக்குக்கு சென்றோம். தங்கத்தாலான அணிகலன்கள் மட்டுமல்ல, ஆடையே இருந்தது. அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, பார்க்கத்தான் வேண்டும். தங்கம் மட்டுமா? அதிசயமாய் பொன் தோட்டத்தில் பூத்திருக்கும் குங்குமப்பூ குவியலை கண்டதும் வியப்புடன் பார்த்தோம். பின் அறையை அடைந்து தூங்கினோம். மறுநாள், அதாவது மூன்றாம் நாள், ஜமால் அவர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினருடன் எங்கு சென்றோம் என்பதை அடுத்த பதிவில் சொல்கிறேன்.